வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு சின்ன உண்டு என்னென்றால் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் உண்டு ஷேர் பண்ணப்பட்டுக்கொண்டிருக்கு லங்காசிரியாலயம் மற்றது ஐபிசி தமிழ் போன்ற ஊடு என்று சொல்லி வைக்க இருக்குது அப்படியான ஒரு ஒரு சில பங்குறது மனப்பான்மையுடைய உண்மையாக அது தமிழற்ற சொத்து சம்மந்தமாக ஆராய்வம் அது வந்து எனக்கு என்ன அரெஸ்ட் பண்ணினது போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணது அதெல்லாம் போய் அப்படி நான் நடக்கல நானாகவே பாராளுமன்ற சாரி பாராளுமன்ற பழகிட்டு நானாகவே நீதிமன்றம் போனால் நீதிமன்றத்தில் வழக்குகள் நடந்தது வழக்குகள் முடியா பெயில் தரப்பட்டது அந்த பெயில் தரப்பட்டதன் பிறகு நான் இன்று கொழும்பு நோக்கி பயணமாகிக் கொண்டிருக்கிறேன் நான் ஒரு தனிமை விரும்பி உங்களுக்கு எல்லாருமே தெரியும் ஸோ සිල පැළ තකවල්කල් පරපට කොට පර. ය දැන ඔව ඩොක්. අර්චුනා පාලිමෙන්න් මඳරගෙනෙක් මීටියන්නේ වගේ කපස් හන්නවස්ක හොටපි ිය ඔව මීඩ වල. <laughs> oh, <laughs> <आपे, laughs> ै आर्नाद අන්න ඔඔන්න ඔගොලො වෙනට අපි කතා කරනවා ගොඩි ගොඩි එදාම පහලිමිතිව කතා කරවුල වෙනට විභක්ෂය කිවවා උතරයි නගෙනරා පොලිස රදිවිට වැදදි කරනග මංකව කවවාදීම වෙන නෑ ඉසරට දම වෙන්න නෑම අන්ඩෝගේ ආන්ඩ නිසයිම වෙන්න කියෙන ම නගිල්ල කිව්වා එතකොට ඒවිට ඇ නොතාන්නඕ නැත්ව ඉ ඔකනක් බරද කරන හට හැමෝට මදති කරන්න බැන හො ඕ ඇත මොදේ . இருக்கிற எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது ஆனால் இருக்கின்ற நாட்கள் என்று தேசிய தலைவனுக்கும் என்னை இதுவரைக்கும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தெய்வங்களுக்கு உண்மையா இருப்பேன் இடையில போலீசார் மறைத்திருந்தார்கள் அதை நீங்கள் கேட்டிருக்கலாம் அதில் அவர்கள் என்ன என்னுடைய விஐபி லைட்டை பார்த்த போது அவர்கள் மறைத்திருந்தார்கள் சில பேர் பொய்யாக விஐபி லைட் போட்டு போறது தானே அவர்கள் கதைத்த விதத்திலிருந்து விளங்கி இருக்கும் எல்லா சிங்கள மக்களும் கூடானவர்கள் அல்ல கூடா அதாவது வந்து சிங்களதோ சொல்றாங்க ஹெம சிங்களே ஹெமத் பரதிகாரியானவை அப்படி நாங்கள் அவர்களுடைய மொழியில் கதைக்கும் போது அதுக்குரிய மரியாதை இருக்கிறது ිගල්ගේ පාෂාෙන් කතා කරන කොට එතකොට කොඩි රස්පෙක්ටක් හැදෙනවා මමන හිතන්නේ ස්සරට අපේ රට ගොඩගண்டන්න පාෂාවවුල ජාතිා ජාදී වාදිිවේදමක් නැති කරණ ඕනේ එතකොට අපි දෙමළ තමා එක වෙනස් කරන්න බෑ தங்கள் வந்து நாட்டை முன்ன கொண்டு போනම சொன்னால் இනම් අதම් ொලි සාார்ந்த ட்டுම ண்டு රவேண. அது எங்கட பழுத்த அரசியல்வாதிகள் செய்ய விட மாட்டோம் ஆனால் நாங்கள் செய்வோம் என்ன விட்டீங்கன்னா நாங்கள் செய்வோம் இன்றைய கூட என்னை ஒரு கிரிமினல் என்று பேசியிருந்தார்கள் எங்க அப்படி என்று நான் பேச விரும்பல இவர் ஒரு கிரிமினல் என்று சொன்னார்கள் தேசிய தலைவன் கூட உங்களுக்கு கிரிமினல் தான் ஆனால் எங்களுக்கு தெய்வம் நன்றி வணக்கம் நீங்க தேடி பாருங்கோ எங்க என்ன கிரிமினல் என்று பேசினார்கள் என்று அது பேசும்போது உயர் சபையில் இருந்த ஒருவர் கூட அப்படி பேசுவது குற்றம் என்று சொல்லியும் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக என்னை கிரிமினல் கிரிமினல் என்று பேசிக்கொண்டே இருந்தார்கள் அதை நான் சிரித்தவாறு கேட்டுக்கொண்டிருந்தேன் ஒரு மக்களுக்காக போராடுகிறவன் வந்து ஒரு கிரிமினலாக இருந்தால் அந்த கிரிமினலாகவே சாவதற்கு தயாராக இருக்கிறேன் இதுதான் ஒரு பொது வாழ்க்கையில வந்து ஒருத்தன் போராடுகின்ற போது வேலையை இழக்க வேண்டி வரும் இதுவரை காலம் ஒரு வைத்தியராக இருக்க என்ன யாராவது பேசினா அடி ஒன்று பேசினா கூட கவலையா இருக்கும் ஆனால் ஒட்டுமொத்தமான ஆக்கள் சேர்ந்து நீ ஒரு பைத்தியம் வந்து சொல்லும் போது தெல்லிப்பலைக்குள்ள போய் அப்பாயின்மெண்ட் செய்த நாட்கள் ஞாபகத்துக்கு வருகிறது தெல்லிப்பலை வைத்தியசாலையில் அங்கோட வைத்தியசாலைக்கும் போய் வந்திருக்கிறேன் எனக்கு அதை பார்த்து கவலை இல்லை எப்போதும் நீங்கள் ஒரு சமூக தமுக நோக்கத்தோட நல்ல நோக்கத்தோட பயணிக்க உங்களை இழுத்து விடுத்துறதுக்கு அவள் ரெடியா இருப்பினும் ஆனால் என்ன விரச்சின்னு சொன்னா இப்போ ஒரு ஆறு மா ஆறு வயசு பிள்ளைக்கு டிசிசி மீட்டிங் என்னன்னு தெரியும் ஒரு பாமர மக்களுக்கு எவ்வளவு காசு ஒதுக்கப்படுறன்ற தெரியும் எனித்தான் எங்கட ஜால் கனவு பால் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எங்க கொடுத்துருக்குது எங்கட சிறிய தேட்டர் எங்க கொடுத்துருக்கேன் தேட போறோம் என்ன அதனுரு அரசாங்கம் தேடுகிறோம் அரசியாளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய சித்தப்பா வந்து தன்னுடைய முக புத்தோடு இருக்கிறார் அர்ஜுனா ஆண்டிகளை செல்ல பிள்ளை உண்மைதான் என்னுடைய அக்காக்களுக்கு நான் செல்ல பிள்ளைதான் அதுல எந்த சந்தேகமும் இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய சித்தப்பா வந்து தந்த தம்பி பிள்ளை என்று பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுடைய படங்களை பகிர்ந்து போட்டு ஒரு இடத்துல வந்து சம்பந்தப்பட்ட ஒரு வைத்தியர் என்ற கீழையும் தன்னுடைய சொந்த கீழையும் ஆண்டிகளின் செல்ல பிள்ளை என்று சொல்லி எழுதியிருக்கல உங்களோட ரஜீவனை என்னுடைய புறம்பெயர் மக்கள் ஒரு நாளுமே செல்ல பிள்ளையா வச்சிருக்க போறதுல அது இளங்குமரனா இருக்கட்டும் ரசீவனா இருக்கட்டும் என்ன மீட்டிங் கலைக்கிறாங்களே தெரியாமான்னு என்னென்ன அழைக்கிறாங்கன்னு கேட்டாங்களதான்

ஒரு சொல்ல ஆக்கிரமிப்பாகும் பையன் எனக்கு அப்போ அடிக்கடி சொல்லுவார் நான் உன்ன பெரிய கூடாம கதைக்கிராகள்னு படி பண்ணாத கதை கிரவனை திரும்பி பேரெண்டு திரும்பி பார்த்தேன் ஏளனமாக இருந்தது நானே பேர் கதை க விரும்பலை அந்த உயரிய சபையில் இருந்த உயரிய பெரிய ஆளுக்கும் தெரியும் அதை தவிர அவையோட வரலாறுகளும் தெரியும் இதே ஆஹ் தொண்ணூற்றேழாம் ஆண்டு இதே முருகா சொல்கிறேன் சும்மா மேலால நீங்கள் ஜாயின் பண்றதுக்கு நான் பொறுப்பில்லை தொண்ணூற்றேழாம் ஆண்டு ஜாப்பானம் இந்து கருவிலும் சேர்ந்தனால் ரெண்டாயிரமாம் ஆண்டு லண்டன்ல இருந்து குடும்பமா வந்து சேர்ந்தவன் அவைக்கு போராட்ட மண்டா இப்ப நாற்பது நாளில் இருந்து வருது காய்கறம் போராட்ட மண்டா என்ன தெரியாது தேசிய மண்ட தெரியாது எங்கண்ட படி அந்த ரத்தம் போன வரலாறு தெரியாது ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அவ வந்து வழக்குகள் எடுத்து செஞ்சுவ ஏன்னு சொன்னா தேசியத்தி இன்னும் கூட ஒரு ஒரு சம்மந்தமான பாட்டை கேட்டுக்கொண்டு ட்ரை பண்ணி கொண்டு நான் முதல் என்ன தாங்காமலே அழுக போயிட்டது என்னென்னா நீங்கள் அந்த வேலையை உணர்ந்திருக்கணும் அந்த கஷ்டம் தெரிஞ்சிருக்க வேணும் எல்லாரும் என்ன திட்டுற நேரம் நான் யோசிக்கிறது இப்படித்தானே அவங்களை இந்த டிவியல் நீங்கள் அவங்க இப்போ இல்லாமல் போயிட்டாங்க காணாமல் போயிட்டாங்கள் மண்ணுக்குள்ள போயிட்டாங்கள் இப்போ அவங்களோட எலும்புகளும் இருக்காது ஆனால் அந்த ஆன்மா அண்ட் ஒன்று நாங்கள் வந்து இந்துவாக இருக்கலாம் முஸ்லீமா இருக்கலாம் கிறிஸ்டியனா இருக்கலாம் அவங்களுடைய ஆன்மா அண்டு இப்படிலாம் ஓடி பயப்படுத்தக்கூடாது அவங்களுடைய ஆன்மா அண்ட் ஒன்று இருக்கு அந்த ஆன்மா வந்து ஒரு சக்தி வெளியது அது எங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கும் நாங்களே சயின்ஸ்ல வந்து சொல்றோம் நாங்கள் ஒரு வைப்ரேஷனுக்குல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஸோ அவர்கள் கதைத்து அவர்கள் தோளில் தாங்கிய அவர்கள் காயப்பட்ட போது கத்திய வெளிகள் என்ற வைப்ரேஷன் நாங்கள் இப்போ பயணித்து கொண்டிருக்கிற பாதைகள் கூட எப்பவுமே இருக்கும் நாங்கள் இருக்கிற வீடுகள்ல இருக்கும் நாங்கள் அல்ற கிணத்து தண்ணீர்ல ஒரு காலத்துல அவங்க அவங்களுக்கு கவலை வரும் கூட்டமான ஒரு கட்டமைப்பு இல்ல எல்லாரும் சேர்ந்து ஒரு முப்பது பேர் ஒருவாளி தண்ணியில குளிச்சிருப்பாங்க அந்த உணர்வுகளை சற்று சிந்தித்து பாருங்கோ உங்களுக்கு தெரியாட்டி அது சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவன் கேட்டு பாருங்கோ தேசியம் கதைச்சு தமிழ் இழக்கிறதுக்கு இல்ல மக்கள் இழக்கிறதுக்கு ரெடியாக இருக்கு இல்லை அதே நேரம் கதைக்காம அபிவிருத்தி என்று கதைச்சு ஏமாற்றத்துக்கு ரெடியா இல்லை சில நேரம் நானே யோசிக்கிறேன் என்னை அறியாமலே என்னுடைய தகமைக்கு மேலதிகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன் எப்படி என்றது அதைத்தான் அந்த நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள் என்னுடைய தலைவன் தலைவனுடைய மனைவி அவர்களுடைய பிள்ளைகள் பிள்ளையல் ஆன்மா உந்துதென்று சொல்லலாம் அவர்கள் நைக்கும்போது ஒரு ஒரு மனசுல ஒரு வரி ஒன்று வரும் சுட்டா ஒரு கதானே பின்பக்கத்தான ரவுண்ட்ஸ் என்ட்ரி ஊண்ட் எக்ஸிட் ஊண்ட் இருக்கும் அதுக்காக இவங்க அடிப்பாங்க இவங்க வழக்கு போடுவாங்க இவங்க பிடிஏல போடுவாங்கன்றதை காண்டி இப்ப ஒரு கோலையல் மாதிரி நாங்க பேஸ்புக்கையும் வாட்ஸ்அப்பையும் பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒரு காலத்துல தனி இருட்டுக்குள்ள பாம்பு கடிக்குமோ முதல அடிக்குமோன்னு தெரியாம அவங்க மண்ணுக்குள்ளால சேத்துக்குள்ளால தவண்டு உருண்டு போய் செய்த சாகசங்களை ரெண்டாயிரத்துக்கு பிறந்த பிள்ளைகள் யாராவது உங்களுடைய அப்பா அம்மா கேட்டுக்கொள்ளுமோ அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பூட்டலாம் ஆனா எங்களுடைய பாதம் மாறாது கொஞ்சம் இருந்து கவலையா இருந்தது இவன ஒரு கிரிமினல் இவன ஒரு கிரிமினல் நல் என்று சொல்லியிருக்கில்ல பட் அங்கோடைக்கு போன அதே பீலிங் இருந்தது எனவே கே நாங்கள் அது மாதிரி ஆயிரம் மெனநோயாளர்களை பார்த்திருப்பதால் அதில் ஒரு மெனநோயாளியாக கடந்து போகிறோம்

ஐயாவும் அப்பாவும் என்ன பற்றி தானே கதை கொண்டு வந்தது என்னடா செய்யறது ஒரு தாழ் ஒரு குறிப்பிட்ட சில சமூகங்கள் சமூகங்கள் சொல்லு ஆக்கள் இல்ல ஒரு தொழில் வர்க்கம் என்று வைப்பான் வைத்தியர்கள் அல்லது யாரோ ஒரு ஒரு நாலஞ்சு பேட்ட தாழ்வு மெனப்பான்மை எனக்கு எம்பி போஸ தந்திருக்கின்ற எனக்கு சந்தோஷமா இருக்கு இதே இப்படியே கொஞ்சம் தொடர்ந்து செஞ்சிக்கிறட்டா இன்னொரு நாலஞ்சு பேர் இந்த பேர்ல

நான் உங்களுக்கு என்ன செஞ்சால் உங்களுக்கு நான் கிரிமினல் தான் எந்த தலைவனும் கிரிமினல் தான் நானும் கிரிமினல் தான் நோ வரிஸ்